ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் 9வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்கக்கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே ஒரு மனுஷன் ஊமையான ஒரு ஆவி பிடித்திருந்த அவனுடைய மகனை அவரிடத்தில் கொண்டு வந்தான். அவன் அவனை குறித்து சொல்லும் பொழுது, அது அவனை எங்கே பிடித்தாலும் அவனை அங்கே தரையிலே தள்ளி அலை கழிக்கிறது, அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான் என்று சொன்னான். இந்த அசுத்த ஆவியை துரத்தும்படிக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களிடத்திலே அந்த பிள்ளையை அவன் கொண்டு போனான். ஆனால் அவர்களால் அதை துரத்த கூடாமற் போயிற்று. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவனிடத்திலே அவனை கொண்டு வந்திருக்கிறான். அந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவனிடத்திலே, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த சம்பவத்தின் பின்னணியை சற்று கவனித்து பாருங்கள். ஒரு பிள்ளை அசுத்தாவினால் பாதிக்கப்படுகிறது. அதன் தகப்பன் அதை துரத்திவிட்டு பிள்ளையை விடுவிக்கும்படிக்கு எத்தனையோ விதங்களிலே அவன் முயற்சி செய்தான். அவைகள் ஒன்றும் அவனுக்கு பலன் கொடுக்கவில்லை. இந்த பிள்ளைக்கு விடுதலை கிடைக்காததற்கு காரணம் அவர்களிடத்திலே இருந்த அவிசுவாசம்தான். ஆகவே சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே ஒருவேளை உங்கள் வீட்டிலே இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கையிலே காலம் காலமாக, வருஷங்களாக, மாதங்களாக உங்களை தொடர்ந்து வேதனைப்படுத்தி அலைக்கழித்து உங்கள் நிம்மதியை கெடுத்து உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை தீராததற்கு காரணம் ஒருவேளை உங்களிடத்திலே போதுமான அளவு விசுவாசம் இல்லாததாக கூட இருக்கக்கூடும். இந்த தகப்பன் எல்லாம் செய்தான், ஜெபித்தான், சீஷர்களிடத்திலே கொண்டு போனான், எவ்வளவோ முயற்சி செய்தான், ஒன்றும் அவனுக்கு கை கொடுக்கவில்லை. ஆண்டவரிடத்திலிருந்து கூட இவனுக்கு நன்மை கிடைக்காமற் போனதற்கு காரணம் அவனிடத்திலே விசுவாசம் இல்லாமற் போனதுதான். இந்த ரகசியத்தை இயேசு அவனிடத்தில் சொன்னபோது, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஒருவேளை உங்களுடைய நிலை இப்படி இருக்கும் என்று உணருவீர்களானால் கர்த்தரிடத்திலே மனதார சொல்லுங்கள், நானும் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்து இந்த காரியத்தை எனக்கு மாறுதலாக முடிய பண்ணும், சந்தோஷத்தை சமாதானத்தை நான் அடையும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே எங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாததற்கு காரணம் எங்களிடத்திலே போதிய அளவுக்கு விசுவாசம் இல்லாததும் அவிசுவாசம் காணப்படுகிறதும் என்கிறதை இந்த வசனத்திலிருந்து நீர் எங்களுக்கு புரிய வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் அவிசுவாசத்தை எங்களை விட்டு அகற்றும், விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும், அற்புதத்தை காண எங்களை பலப்படுத்தியருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.